வணக்கம். தனி மனித சிந்தனை மாற்றமே சமூக மாற்றம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு ஜென்சி தலைமுறை பற்றி பேச போகிறோம். ஸோ இவங்க வந்து பள்ளி பருவங்களில் அரசியல் தனக்கான அரசியல் தலைவர் இவர் தான் அப்படின்னு ஃபோர்ஸ்ஃபுல்லாக மீடியாக்களில் பேசக்கூடிய வீடியோக்களெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ பள்ளி மாணவர்கள் அரசியல் தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. திரை உலகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கான குரலாக ஒலிக்கிறாங்க. ஸோ ஜென்சி தலைமுறை வந்து இயல்பாகவே சென்ற தலைமுறையை விட இந்த தலைமுறை ஜீனாட்டிக்கலாக அறிவு வளர்ச்சியிலையும் சிந்தனை வளர்ச்சியிலையும் வந்து முந்தைய தலைமுறையை விட இனி வரக்கூடிய ஒவ்வொரு தலைமுறையும் மேம்பட்ட தலைமுறைகளாக இருப்பாங்க. அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அவங்களுடைய சிந்திக்கக்கூடிய திறனையும் அவங்களுடைய அறிவாற்றலையும் இந்த சமூக சூழல் தான் இயங்கு நிலைக்கு வந்து மாற்றி கொடுக்குது. ஸோ அப்போ அந்த இயங்கு நிலையில இருக்கக்கூடிய சிக்கல்கள் பற்றி தான். ஸோ நவீனம், அறிவியல் புரட்சி, செல்போன் கலாச்சாரம், உள்ளங்கையில உலகம், இது எல்லாமே கடந்த 20 ஆண்டுகளில் இந்த உலகத்தையே புரட்டி போட்டிருக்கு. ஸோ வெறும் 20 ஆண்டுகளில் 20 ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே வந்து வெறும் பட்டன் செல்ஃபோன் தான் இருந்தது. 1100 செட்டு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுவும் மாச சம்பளத்துக்காரங்க கிட்ட மட்டும்தான் இருந்தது. இன்டர்நெட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் எட்டாக்கனியாக இருந்தது. ஒரு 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 மணி நேரம் பயன்படுத்துறதுக்கு இவ்வளவு அப்படிங்கிற வாடகை கொடுத்து பயன்படுத்தக்கூடிய சூழல் தான் இருந்தது. சோசியல் மீடியா அப்படிங்கிற ஒன்றே இல்லாமல் இருந்துச்சு. சாதாரண மக்களோட கருத்துக்களை பிரதிபலிக்கக்கூடிய சாதாரணமாக பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள், சினிமாக்கள் மட்டும்தான் இருந்தாங்க. அதுலேயும் ஒன் சைடாக அந்த அந்த பத்திரிகை என்ன நினைக்குதோ அதை வெளிப்படுத்த முடியும். சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது, அந்த மாதிரியான செய்திகள் தான் பெரும்பாலும் பத்திரிகைகளில் வந்துட்டு இருந்தது. அந்த ஊடகங்கள் வந்து அவங்களோட பார்வையை, அவங்களுடைய கருத்தை தான் மக்கள்கிட்ட திணிச்சாங்களே தவிர அது வந்து மக்கள் பார்வை கிடையாது. ஆனால் அதை மக்களுடைய பார்வையாக காட்டக்கூடிய ஒருதலைபட்சமான போக்கு வந்து அன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதை மறுக்கிறதுக்கோ மாற்று கருத்து வைக்கவோ எதிர்வினை ஆற்றுவதற்கோ சாமானிய மக்களுக்கான எந்த வழியும் இல்லாமல் இருந்தது. ஆனால் கடந்த 20 ஆண்டுகளில் குறிப்பாக ஐடி துறையோட வளர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தர் கையிலையும் ஒரு ஊடகத்தை கொடுத்துருக்கு. உலகத்தில் எங்கே என்ன நடந்தாலும் அடுத்த நொடியே வந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை குறித்தான நம்முடைய பார்வையை பதிவு செய்வதற்கான இடைவெளியும் இருக்குது. ஸோ இந்த அசுர வளர்ச்சியில் 20 வருடங்களுக்கு முன்பு இருந்த மனித மாண்புகள் பாதுகாக்கப்பட்டிருக்கா அப்படின்னா அதை பல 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 மாண்புகள் சுத்தமாக அடித்து செல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையாக இருக்குது. ஸோ சத்தம் இல்லாமல் அது மனித பண்புகள் எல்லாம் அழிஞ்சுக்கிட்டே வருதோ அப்படின்னு தோணுது. ஸோ எதுக்கெடுத்தாலும் கூகுள், என்ன வேணும்னாலும் ஆன்லைன் அப்படிங்கிற மாறி போயிருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் நிஜத்தை விட நிழல்கள் அதிக முக்கியத்துவம் பெறுது.
எஸ்டிடி பூத்தில் போய் ஃபோன் பண்ண காலத்தில் 50-60 ஃபோன் நம்பர்கள் நமக்கு மனப்பாடமாக தெரியும். ஆனால் இன்னைக்கு நம்ம செல்ஃபோன் நம்பரே நமக்கு ஞாபகத்தில் இருக்கிறது இல்லை. கொஞ்சம் கூட பொறுமையாக இருக்கிறது இல்லை, நிதானமாக இருக்கிறது இல்லை, முடிவெடுக்கக்கூடிய திறன் இல்லை. மனிதர்களை விட கம்ப்யூட்டர்களை அதிகமாக நம்புறதுனால மனிதாபிமானம் அப்படிங்கிறது பெருமளவில் அடிபட்டு போயிருக்கு. ஸோ இலவு வீட்டில் வந்து பெத்த அப்பாவோட பிணத்துக்கு அருகில் அமர்ந்துக்கிட்டு 10ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய பிள்ளைகளால் வீடியோ கேம் விளையாட முடியுது. செல்ஃபோன் இருந்தால் போதும், பெற்றோர்களே தேவையில்லை அப்படிங்கிற நிலைக்கு ஜென்சி தலைமுறை மாறியிருக்கு. ஸோ அதனால தான் தியாகிகளை தெருவில் விட்டுட்டு நடிகர்களுக்குள்ள தலைவனை தேடக்கூடிய தலைமுறையாக இருக்கு. சுய ஒழுக்கம், மரியாதை, பணிவு, கனிவு, இரக்கம் இந்த தலைமுறையினர்கிட்ட மிக குறைவாக இருக்கு. காணாமலே போயிருக்குன்னு கூட சொல்லலாம். கொஞ்சம் நஞ்சம் இருந்தாலும் அது ஏதாவது காரியம் சாதிக்கக்கூடிய கருவியாகத்தான் பயன்படுத்தப்படுறத பார்க்க முடியுது. உயிர் நண்பர்கள் அப்படின்னு பெரும்பாலானவங்களுக்கு இருக்கிறதே இல்லை. ஏன் நண்பர்களே கூட இருக்கிறது இல்லை. ஸோ சொந்த பந்தங்கள் சடங்குகளுக்காகவும் சம்பிரதாயத்துக்காகவும் கூடி கலையும் வெத்து கூட்டமாக மாறி இருக்காங்க. ஸோ செல்போன் கையில் இருக்கிறதுனால எல்லாமே தெரியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த தலைமுறை மூத்தவர்களுடைய வயதுக்கும் அனுபவத்துக்கும் குறைந்தபட்ச மரியாதையை கொடுப்பதில்லை. ஸோ எத்தனை சூப்பர் கம்ப்யூட்டர் வந்தாலும் அதுக்குள்ள ஈரம் இருக்க போகிறது கிடையாது. அனுபவ பாடங்களை முந்தின தலைமுறை கிட்ட இருந்து கற்றுக்கொள்ள முடியுமே தவிர வேற எதையுமே அதை எதையுமே வந்து மொபைல் கற்றுக் கொடுக்க போகிறது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிறது மாதிரி இன்னைக்கு அறிவியல் வளர்ச்சி குழந்தைகளை ஊனமாக்கி போட்டிருக்கு. ஓடி ஆடி விளையாண்ட குழந்தைங்க, ஊரையே ரெண்டா பிளந்த குழந்தைங்க, குறும்புத்தனங்கள் மூலம் வீட்டையே அலங்கோலப்படுத்தி வைக்கக்கூடிய அந்த குழந்தைகள் இப்போ எங்க போனாங்கன்னு தெரியல. இன்னைக்கு குழந்தைகள் வீட்டில் ஒரு மூலையில செல்போனை நோண்டிட்டு மணிக்கணக்கில் தனிமையில இருக்கிறத விரும்புறாங்க. எங்க கிளம்புனாலும் நானும் வர்றேன் அப்படின்னு அழுது உருளக்கூடிய குழந்தைகள் செல்போனை கொடுத்துட்டா சீக்கிரமா போங்கப்பா அப்படின்னு விரட்டக்கூடிய சூழல்ல இருக்காங்க. குழந்தைகள் கூடி விளையாடுறது குறைஞ்சிருக்கு. புது புது செல்போன்களுடைய ஆப்புகளை தேடி விளையாடுறது முழு முழு நேரத்தையுமே பொழுதுபோக்காகக்கூடிய பழக்கம் வளர்ந்துகிட்டே இருக்கு. வாட்ஸ்அப் வதந்திகளே இங்க வரலாறாகுது. உண்மைகள் எங்கோ நூலகங்கள்ல உறங்கி கொண்டிருக்கு. சுற்றி நடக்கக்கூடிய அரசியலை, கார்பரேட் காவாலித்தனங்களை, ஜாதிய வர்க்க ஏற்றத்தாழ்வுகளை எதிர்கொள்ளக்கூடிய போராட்ட களத்தில் நிற்க வேண்டிய ஒரு கூட்டம் ஒரு நடிகனோட தரிசனத்துக்கு பின்னாடி நாய் மாதிரி காத்து கிடந்து குடிக்க தண்ணி கூட தராத அவருக்காக மிதிபட்டே சாகக்கூட தயாராகவும், அதற்கு பிறகு அவருக்கு ஆதரவான குரலாக பேசக்கூடிய சூழலையும் உருவாக்கியிருக்கு. ஸோ தன்மானம், சுயமரியாதை, பகுத்தறிவு இதெல்லாம் 2 நிமிஷத்துல ஏதாவது ஒரு ஆப்ல டவுன்லோட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கக்கூடிய தலைமுறையா இருக்காங்க. ஸோ பேரண்ட்ஸுக்கோ நிற்கக்கூட நேரம் இல்லை அப்படின்னு பணத்தை தேடி ஓயாமல் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டிய சூழல்ல இருக்காங்க. ஸோ வாரிசுகளை வலைதளங்களில் தொலைச்சிட்டு இருக்காங்க. ஜாதியாக நம்மை கூறு போட்டு பல காலமாக ஆண்டு கொண்டு இருக்கிறது பார்ப்பனியம். இன்னைக்கு நம்ம குடும்பத்துக்குள்ளேயே குண்டு போடக்கூடிய மிக அரிது, மிக மிக கேடான வளர்ச்சியாக செல்போன் இருக்கு அப்படின்னா அதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. 2 நிமிட ரீல்ஸ் பார்க்கறதுக்கே நமக்கு பொறுமை இல்லாம தள்ளிவிடக்கூடிய குழந்தைகளுக்கு அம்பேத்கரோட 38 தொகுதி புத்தகங்களையும் தந்தை பெரியாருடைய மணிக்கணக்கான உரைகளையும் எப்படி அறிமுகப்படுத்துறது அப்படின்னு மனிதநேய இயக்கங்களும் செய்வதறியாது கைப்பிசைந்து நிற்கின்றன. எதற்கும் கட்டுப்படாத, எவரையுமே மதிக்காத, தான் நினைப்பதுதான் உலகம், தான் செய்வதுதான் சரி அப்படின்னு தான் தோன்றித்தனமாக தெரியக்கூடிய பெரும் கூட்ட வாலிப பிள்ளைகளை இந்த யதார்த்த உலகத்திற்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பு நமக்கு எல்லாத்துக்குமே இருக்கு. காலத்தின் கட்டாயத்தால நம்ம குழந்தைங்க கையில கத்தியை கொடுத்துட்டோம், அது அதை வைத்து கொலை செய்கிறதா சமையல் செய்கிறதா அப்படின்னு கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அதுல பரிதவித்து பலர் நிற்கிறோம். எனவே இந்த அசூர அறிவியல் வளர்ச்சியையும் கைவிட முடியாமல் மனித மாண்புகளையும் தனிமனித அறநெறிகளையும் ஒரு சேர்த்து பேலன்ஸாக நமது வாரிசுகளை வழிநடத்துவது எப்படி அப்படிங்கிற வழிமுறைகளை காண வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கோம். நன்றி, வணக்கம்.